2001ஆம் ஆண்டு அரச பரீட்சை இரண்டாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம் நாலாவது வினாவிலிருந்து பார்க்க போகின்றோம். பின்வரும் உருக்களில் காட்டப்பட்டுள்ள விலங்கு வகைகளில் இரண்டுக்கு மாத்திரம் பொருத்தமான கூற்று யாது? அப்ப நாங்கள் கூற்றை பார்க்க வேணும், பிற விலங்குகளை பார்க்க வேண்டும். தாவர உணவுகளை உண்ணும், மரங்களில் வாழும், பால் குடித்து வளரும். அப்ப இதிலே எது தாவர உணவுகளை உண்ணும் என்றால் இந்த பசு தாவர உணவை உண்ணும், குரங்கு தேவையான போது தாவர உணவுகளை உண்ணும். அப்ப அது இரண்டுக்கு பொருந்துகின்றது. அப்ப கேள்விக்கு இரண்டுக்கு மாத்திரம் பொருந்த வேண்டியது அந்த விடை சரியா இருக்கும். இனி மரங்களில் வாழும் என்பது இந்த குரங்கு மட்டும்தான் பொருந்தும். அப்ப அது ஒன்றுக்கு பொருந்துறது விடையாக வராது. பால் குடித்து வளரும் என்றது இந்த மூன்றும் இளமை பருவத்துல பால் குடித்து தான் வளரும். அப்ப மூன்றுக்கும் அப்ப இதுவும் விடையாக வராது. முதலாவது விடைதான் பொருத்தமானது. இனி அடுத்த வினாவை பார்ப்போம். அடைப்பினுள் உள்ள உருவை இதான் அடைப்பு. இந்த உருவை உருவாக்குவதற்கு பயன்படுத்த வேண்டிய அதே விதத்தில் அமைந்த உரு எது என்று கேட்கப்படுது. அப்ப அதே விதத்தில் அமைந்த உருவை பார்த்தால் இந்த சிறுவனை பார்த்தால் இது பொருத்தமாக இருக்கிறது, இந்த சிறுமியை பார்த்தால் இது பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப இங்கே ஆங்கில எழுத்து ஒழுங்கிலே நாங்கள் பார்க்க முதலாவது பிஏ சொல்லணும், அடுத்தது சிஏ சொல்லணும். அப்ப பிசி என்ற மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. இனி நாங்கள் அடுத்த வினாக்களை பார்வையிடுவோம். ஆறாவது வினா, கீழே 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் நாணயங்கள் 3 வீதம் வைக்கப்பட்டு உள்ள 3 குவியல்கள் தரப்பட்டுள்ளன. இந்த 3 குவியல்ல 3 நாணய வகை நாணய குற்றிகள் இருக்குது. 1 ரூபா 3, 2 ரூபா 3, 5 ரூபா 3. ஒரு குவியலிலிருந்து ஒரு நாணயத்தையும், இன்னொரு குவியலிலிருந்து 2 நாணயங்களையும், அடுத்த குவியலிருந்து 3 நாணயங்களையும் எடுத்து ஆக்கக்கூடிய ஆக குறைந்த தொகையாது. அப்ப ஆக குறைந்த தொகை என்றால் இந்த மூன்றையும் எடுக்கணும். அப்ப 3 ரூபா. இதுல 2 எடுப்போம், 2 2 4 ரூபா. இதுல ஒரு நாணயத்தை எடுத்தால் 5 ரூபா. அப்ப மொத்தம் கூட்டி விட்டோமா என்றால் 12 ரூபா. இரண்டாவது விடை பொருத்தமானது. இனி நாங்கள் ஏழாவது வினாவை பாருங்கோ. கிளை 3 முக்கோணிகள் தரப்பட்டிருக்குது, வித்தியாசமான முக்கோணிகள் தரப்பட்டிருக்கு. இந்த முக்கோணிகள் மூன்றையும் பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட உரு யாது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இந்த உருக்கள்ல எல்லாவற்றிலுமே நடுவிலே இருக்கிற உரு சரியாக இருக்கின்றது, அதில் ஒரு மாறுபாடும் இல்லை. அப்ப நாங்க அந்த உருவே அப்படியே நடுவிலே இருப்பது இதை கொண்டு வந்து இப்படி நடுவில வைத்தால் இப்படியாக இருக்குதுன்னு கற்பனை பண்ணிக்கொள்வோம். இந்த முக்கோண பிரதேசத்தை இப்படி காட்டப்படுது. அதுக்கு பிறகு பார்த்தால் இது எந்த வகையில இந்த பகுதி இதோடு இணையுது என்றால் இது பலம் சுழியாக இங்க மேலே ஏறி, அதாவது மணிக்கூட்டு திசையில மேலே ஏறி அது சேருகின்ற போது இப்படியாக இருக்கின்றது.
மற்றது இது இடஞ்சுழியாக மேலே ஏறி சேருகின்ற போது அது இப்படியாக இருக்கின்றது. அப்ப இதற்கான விடையாக முதலாவது விடைதான் பொருத்தமானது. இது கற்புலன் ஆற்றல். இனி நாங்கள் எட்டாவது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். இது இந்த பக்கத்தின் இறுதி வினா. உருவில் ஒரு தராசினால் ஒரு அன்னாசி பழம், ஒரு மாம்பழம், ஒரு பப்பாளி பழம் என்பவற்றின் நிறை அளக்கின்ற 3 சந்தர்ப்பங்கள் தரப்பட்டுள்ளன. இந்த பழங்களின் நிறை பற்றிய சரியான கூற்று யாது? அப்ப நாங்க இந்த தராசுல எத்தனை பிரிக்கப்பட்டிருக்கின்றால் இதுல பார்த்தா தெரியுது, நிலைக்குத்து கிட சாய்கோடுகளாக 8 பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப 8 பூஜ்ஜியத்தில இருந்து 8 வகையிலான இலக்கங்கள் இருக்கும். 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, இது 8. திரும்ப வந்தார் 8 என்பது விளங்குகிறது. அப்ப நாங்க இந்த பொருட்களின் நிறைகளை ஒப்பிட்டு பார்ப்போமாயிருந்தால் இந்த அன்னாசி பழம் என்பது 1, 2, 3, 4, 5, 6 காட்டுகின்றது. மாம்பழம் என்பது 1, 2, 3 காட்டுகின்றது. இந்த பப்பாளி பழம் என்பது 1, 2, 3, 4 காட்டுகின்றது. அப்ப இதில் எது தொடர்பாக இருக்குது என்றால் முதலாவது விடிய பாருங்கோ, அன்னாசி பழத்தின் நிறை 6 கிலோகிராம், மாம்பழத்தின் நிறையின் 2 மடங்கு என்பது மிக பொருத்தமாக இருக்கின்றது. நன்று.